வணக்கம். லைவுக்கு ஒன்று லைக்கு ஒன்று பார்வையாளர் ஒருத்தர் வந்துருக்கீங்க, யாருன்னு தெரியல. அரசியலின் பின்புலம், தனி ஆளுமை, இப்படியெல்லாம் ஒரு எனக்குன்னு தகுதி அப்படிலாம் எனக்கு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். முயற்சி செய்கிறேன். கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த உலகத்தை, இந்த நாட்டை, இந்த ஊரை, என் எல்லைக்கு உள்ளே வர்ற எல்லாம் என்னால் முடிந்த என் பார்வைக்கு உள்ளே வர எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் லைவ் சாட் போட்டுக்கிறேன் இன்றைக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு நம்பர் இருக்கும், 98401 70666. அதுலேருந்து நான் லிங்க் அனுப்புகிறேன். அதோட ஸ்டேட்டஸ்லேயே வைக்க சொல்கிறேன். 8825588043 இதுக்கும் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன். 1ஆம் தேதி சாயந்தரம் நம்ம கூகுள் மீட்டில் பார்க்கலாம். யாரெல்லாம் வரீங்களோ அன்றைக்கி வரலாம், எல்லாம் அதை பற்றி பேசலாம். உங்கள் கமெண்ட்லாம் நீங்கள் எனக்கு எழுதலாம். செல்வராஜ் பெருமாள் நன்றி. நேற்று சும்மா அரசியல் பற்றி பேசணும், அது மாதிரி எதுவும் பேசுறது அப்படின்றது இல்லை. ஆனால் 1ஆம் தேதி கூகுள் மீட் இருக்குது. நான் லிங்க்கு கிரியேட் பண்ணி அனுப்புகிறேன். சரியாக 9:15க்கு இந்திய நேரத்துப்படி 9:15க்கு கூகுள் லைவ். நான் அதுக்கான இதை மீட் பண்ணி 8825588043 ஸ்டேட்டஸ்லையும் vallarasu party கட்சியோட இருந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தார், கட்சியில் எப்படி சேர்றதுன்ட்டு. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் சொன்னீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கான ஆளை உங்களை சேர்த்து விட்டுருவாங்க, சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆலோசனையெல்லாம் எனக்கு வழங்கலாம், ஆலோசனையெல்லாம் எனக்கு சொல்லலாம். உங்கள் ஆலோசனை கட்டாயமாக கேட்பேன்.
தொடர்ந்து முயற்சி செய்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். கடவுள் நமக்கானவர் தான். நல்லது செய்யறதுக்கு தனி தைரியம் தேவையில்லை. நம்ம பின்னணி கடவுள் தான். ரெண்டாவது உண்மைதான். யுக்தியாருக்கு உதவுறதுக்கு தான் நம்ம இந்த வேலையை செய்கிறோம். இந்த செல்வாக்கு நமக்கு வராதா, வசதி இல்லையா நமக்குன்னா வாழ்வோம், வாழ வைப்போம். வாழணுன்றது ஒரு நோக்கம் இருக்கும். ஊழல் செய்யாமல் ஊதியத்துக்கு செய்யலாம். ஊழல் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஊதிய நோக்கமாக செய்யலாம். வருமானம் வரணும்னு சொல்லி செய்யலாம். ஒரு கரண்ட் பில் கட்டி தரேன் 50 ரூபா கொடுங்கன்னு வாங்கலாம், தப்பு இல்லை. மாதிரி உதவி செஞ்சுட்டு உதவி பெறலாம். இப்படிதான் நானே. நீங்கள் இந்த சேனலை ஒரு முறை கோத்ரூ பண்ணுங்க. நேற்றும் அதான் சொல்லியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வச்சுக்கிறேன் கட்சியோட கொள்கைகள் எல்லாம். வணக்கம் ஐயா, நல்லது, இறைவன் அருள் உங்க அக்கா, நன்றி. லைவ்ல எதுவும் பேசலைன்னா நினைக்க வேணாம், பேசுவோம், நிறைய பேசுவோம். கூகுள் மீட்டுக்கு அப்புறமா பேசுவோம். கட்சி பணிக்காக நான் இந்த நேரத்தை ஒதுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முயற்சி செய்வோம். எது நமக்கானதோ அதுவாக இருக்கட்டும். லைவ் இன்னைக்குன்னா நாளைக்கு கூட பண்ணலாம் நீங்கள். பட் கூகுள் மீட்டை நான் வந்து லிங்க்கு க்ரியேட் பண்ணி நாளைக்கு அனுப்புகிறேன். கோபால் ரகு வணக்கம். தாசப்பா ரெட்டி ஐயா வணக்கம். நாளை மறுநாள் 1ஆம் தேதி கூகுள் மீட்டில் கட்டாயம் பேசுவோம் நம்ம எல்லாரும்.
விஜி வணக்கம். sivayogi மாணவன் வணக்கம். பிரேமா கிருஷ்ணதேவன் வணக்கம். எல்லாம் வணக்கம் சொல்கிறதோட நிறுத்திட்டீங்க. கேள்விங்க என்ன இருக்கும் பேசும் போல அப்படின்னு நினச்சேன். ஏன்னா தலைப்பு ஏதாச்சும் சொல்லுவீங்க, ஏதாச்சும் பேசணும், கேள்வி ஏதாச்சும் இருக்கும்னு நினச்சேன். நம்ம கூகுள் மீட்டில் ஃப்ரீயாக பேசலாம். உங்கள் தரப்புல இருந்தால் நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம். ஒரு நாள் டைம் கொடுங்க, வெள்ளிக்கிழமை நம்ம பேசுவோம். புதுசாக என்ன வந்துக்கிறீங்களான்னு தெரியல, எனக்கு அறிமுகமாகாதவங்க யாருன்னா இப்போ வந்துக்கிறீங்களான்னு தெரியல. சசி கிரண் வணக்கம்யா. அம்மு ஸ்ரீதரன் வணக்கம். நிச்சயமா எளிமையாக தான் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோனை பண்ணி நான் இந்த மாவட்டம்னு சொன்னாக்கா அந்த நம்பரை அப்படியே சேவ் பண்ணி போகிறாங்க. இல்லை மிஸ் கால் கொடுத்துட்டு நீங்கள் மாவட்டம் பேர் போட்டிங்கன்னா கூட ஓகே தான். வாட்ஸ்அப்பில் நேரடியாக நீங்கள் மாவட்டம் பேரை போட்டால் கொண்டு சேர்ந்துருவாங்க. யார் வேணாலுமே சேர்ந்துக்கலாம். நான் இந்த மாவட்டத்தாள், இந்த மாவட்டத்தில் என்ன சேர்த்துங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். நான் பார்க்க அரசியல் பற்றி தெரிஞ்சு நீங்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது. ஏன்னா அரசியலில் வந்து ஒரு மாதிரி அசிங்கப்பத்தி வச்சுக்கிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அசிங்கத்தை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகணும். அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் தில்லாலங்கடி வேலை செஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்கி இப்படி தான் அரசியல் நடந்துன்னு இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறதே அரசியல்னு நினச்சின்னு ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சியை குறை சொல்கிறது, ஒரு கட்சி தலைவராக இருந்து இன்னொரு கட்சியை குறை சொல்கிறது, அப்படி இல்லைன்னா ஜாதி அரசியல், மத அரசியல், அப்படி இல்லைன்னா மொழி அரசியல், இப்படி தான் போயிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேணாம். எந்த அரசியல் நோக்கமும் உங்களுக்கு தெரியலன்னா தான் சரி. வாக்கு நீங்கள் செலுத்த போகிறீங்க, வாக்கு செலுத்த வைக்கணும். வாக்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த நாட்டை நல்லா வச்சுக்கணும், அவ்வளோதான். இதை வந்து ஜாதி அடிப்படையில் வாக்கு வாங்கலாமா, மத அடிப்படையில் வாக்கு வாங்கலாமா, மொழி அடிப்படையில் வாக்கு வாங்கலாமான்னு தான் பார்க்குறாங்க. வாக்கு போடலைன்னா அவங்களுக்கு தான் நஷ்டம்னு புரிய வைக்கணும். நான் சரி அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னா அவங்க எப்படி எனக்கு வாக்கு செலுத்தாமல் இருப்பாங்க? இல்லை அவங்களுக்கு தேவை இது அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சிச்சுனாலும் வாக்கு செலுத்துவாங்க. தேவைகளை சந்திச்சோமான்னு பாருங்க. அரசியல் களம் ரொம்ப காலமாக செயல்பட்டு இருக்குது. அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் வந்து போயிருக்கிறாங்க. எல்லாம் தேவையானதெல்லாம் நிறைவேறிச்சா, சரியாயிட்டோமா, எல்லாம் சரியா இருக்குதா, அவ்வளோதான். எல்லாம் சரி இல்லைன்னா யாரையும் நீங்கள் குறை சொல்ல முடியாது. நாம ஏன் அதை சரி பண்ணலை, அதான் கேள்வி. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, அதாலே ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்யுது வெளியிலே. மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, அது மாறுவது எப்போ தீருவது எப்போ நம்ம கவலை. இந்த மாதிரி இந்த நாடு முன்னேறணும்னு கவலைப்பட்டீங்கன்னா போதும், அது உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அங்கீகாரம் இல்லாமல் நீங்கள் நாட்டுக்கு சேவை செய்ய முடியாது. அங்கீகாரம் இல்லாமல் சேவை செய்யலாம், பட் அது பெரிய லெவலில் நீங்கள் எடுத்துன்னு போக முடியாது. முடக்கப்படுவீங்க, இல்லை கஷ்டப்படுவீங்க, முடியாது. எல்லாம் பொருளாதார வசதி நம்மகிட்ட இல்லை. நாமளை நாம தான் உயர்த்திக்கணும். நம்மளுடைய வாக்கு புனிதமானது, விசேஷமானது, இதை சரியான மனிதர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். ஒரு அடிமைக்கிட்ட இருந்து இப்போ பறிச்சுட்டு போகிற மாதிரி நம்மளை அதே இதையும் பேசி பறிச்சுக்கிறாங்க. அப்படின்னா பாரம்பரியமாக நம்ம ஒரு கட்சியில் சேர்ந்து அந்த கட்சியில் உறுப்பினர் ஆகிட்டு அதை நான் அந்த தலைவர் யாராக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஆதரிக்க செய்கிறோம். அப்படி இல்லைன்னா சினிமா ட்ராமா நாடகம் பார்த்துட்டு அதில் அவர் நடித்த ஹீரோயிசத்தை பார்த்துட்டு அவருக்கு நம்ம இது பண்ணுறோம். அவ்வளோதான் செஞ்சோமே தவிர கட்சியோட கொள்கை என்ன, கட்சி என்ன செஞ்சுது அப்படின்னு ஒரு ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கவே இல்லை.
எல்லாம் விளம்பர பிரியர்களாக தானே இருக்கிறாங்க. யாரும் இவங்களெல்லாம் அவங்களெல்லாம் குறை சொல்ல முடியாது. தப்பு நம்மளுதும் தானே. நம்ம போய் ரோட்டில் நிற்கிறோமே வெக்கங்கட்டு போய். யாரோ ஒரு அரசியல் தலைவர் வராருன்ட்டு போய் ரோட்டில் நிற்கிறது அசிங்கம் இல்லையா? வாக்கு செலுத்துறதுக்கு மட்டும் தானே அரசியல். வழியில் நிற்கிறது நம்ம அரசியல். அதில் வர கட்டை போட்டு மிருகங்களை மிருக காட்சி சாலையில் மாதிரியும் ஏதோ வினோதமான ஒரு உயிரினம் வர மாதிரியும் அதை பார்க்கறதுக்காக போய் நிற்கிற மாதிரியும் தானே நிற்கிறோம். அது உங்களுக்கு பார்த்தா கேவலமா இல்லையா? வெளிநாட்டுங்களுக்கெல்லாம் நான் போனால் அங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லையே. பெரிய அதிபர் வர்றாருன்னா சாதாரணமாக ஒரு காரில் போயினுக்கிறாரு, அவ்வளோதான். துபாய்க்கு போனால் ஒரு கோல்டு கார் இதெல்லாம் வச்சு ஃப்ரேம்லாம் போட்டு போயினுக்கிறாரு, சாதாரணமாக கை காமிச்சிட்டு போயினுக்கிறாரு. நீங்கள் ஒருத்தர் வந்தால் 15 கார் 20 கார் ஏன் போகுதுன்னே தெரியல. இது வரைக்கும் டிராஃபிக் ஜாம் ஆகிடுது, வழி மாற்றி தரப்படுது. நிறைய காவல்துறை நண்பர்கள்லாம் தேவையில்லாமல் வந்து நிற்கிறாங்க. பொதுமக்களும் அடிச்சுக்கிறாங்க, புடிச்சிக்கிறாங்க. மாநாடு நடத்தி கூட்டம் காமிச்சா தான் ஒருத்தர் உயர்ந்தவர்னு காட்டுறாங்க. அப்படியா? அப்படிலாம் ஜெயிச்சு காட்ட முடியாதா? பார்ப்போமே, பேசி எல்லாத்தையும் சரி வச்சு புரிய வச்சு பார்ப்போமே. நீங்கள் ஷேர் பண்ணுங்க என்னுடைய பேச்சை கேட்டு. நம்ம கூகுள் மீட்டுக்கு அப்புறமா நம்ம தீவிரமாக வேலை செய்வோம். ஒரு ஒரு விஷயத்தையும் பேசுவோம். சின்ன சின்னதாக ஷார்ட் ஸ்டோரிஸ் போட்டு சின்ன சின்னதாக பேசி எல்லாத்துக்கும் அனுப்புவோம். ஒவ்வொரு மாவட்டத்திலுமே நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பாருங்கள், அதை சரி பண்ண பார்ப்போம். ஊர் பிரச்சனைனா ஊரில் இருந்து பேசி பார்ப்போம். அந்த ஊரில் இருக்கிறவங்க உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்க. உங்கள் தெரு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், உங்கள் சாலை அமைப்பு எப்படி இருக்குது, உங்கள் வீட்டு அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்கள் போக்குவரத்து வசதி எப்படி இருக்குது, அதெல்லாம் பேசுவோம். நம்ம அதெல்லாம் சரி பண்ண பார்ப்போம். நிர்வாகங்களை சரி பண்ணுவோம். எல்லாத்தையும் தலைவரே பண்ண முடியுமான்னா முடியாது. முதலமைச்சர் எல்லாத்தையும் பண்ணுவாரா? முடியாது தானே. அதனால் அவர் மேலே குறை சொல்லி பிரயோஜனம் இல்லையே. அப்போ நிர்வாகத்தை திறமையாக நடத்துறதுக்கான ஆள் வேணும், அவ்வளோதானே. அந்த நிர்வாக அதிகாரிகளை சரியாக நிர்வாகம் பண்ணால் எப்படி நடக்காமல் இருக்கும்? அப்படிதானே. அதனால் நம்ம பேசி பார்ப்போம். வாழ தெரியாதவங்களை வாழ கற்றுக் கொடுப்போம். வணக்கம் ஸ்ரீதர் பாலகிருஷ்ணன். வணக்கம் ஐயா. 1ஆம் தேதி கூகுள் மீட் வரும். போடலாம், குடும்பம் செய்யலாம், நல்லது, திரும்பவும் செய்யலாம். இறைபோதை வணக்கம் ஐயா.
வளர்ச்சியில் வந்து ஒரு கட்சியில் நீங்கள் சேர்றது அதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒருத்தர் இல்லை 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, என் குடும்பத்தை தாண்டி பிரித்தியாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கட்சியில் சேர்ந்துக்கலாம். இல்லை எனக்கு குடும்பம் செய்யறதுக்கே சரியாக இருக்கும் அப்படின்னா போதாது. குடும்ப பொறுப்புலேருந்து என்னால் தாண்டி வெளியவும் என்னால் வேலை செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் போதும், அவ்வளோதான். ஆணாக இருக்கணும் பெண்ணாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை. வாக்கு வழி செலுத்துகிற வயசு உங்களுக்கு வந்திருக்கணும், கட்சியில் சேரலாம். வாக்கு செலுத்துகிற வயசு வந்துச்சுன்னா ஆண் பெண்லாம் இல்லை, அளவு கொடுத்து போட்டு பண்ண போகிறது இல்லை. 30% 50% கிடையாது. பெண்கள் தான் மெஜாரிட்டியாக வேலை பார்க்குறாங்கன்னா பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. இந்த மெஜாரிட்டியாக யார் ஒர்க் பண்ணுறாங்க வேலை செய்கிறாங்களோ அவங்க இருப்பாங்களே தவிர கட்சியில் ஆண் பெண் பாகுபாடு கிடையாது. வேலை செய்யறதுக்கு ஆணும் பெண்ணாக இருக்கிறது இல்லை, அது புள்ள பெற்றுக்கு தான் ஆம்பளை பொம்பளை எல்லாம். மற்றபடி தொண்டு செய்யறதுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு பித்தியாருக்கு நல்லது செய்யறதுக்குலாம் ஆம்பளையா பொம்பளையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் யாருக்கும் உதவலாம். அதான் காலம் மாறி போச்சு. இன்னும் நம்ம அதே பேசினுக்கிறோம். உடல் ஆணாவும் பெண்ணாவும் இருக்கிறது உடல்லேருந்து இன்பம் துய்த்துக்கிறதுக்கும் புள்ள பெற்றுக்கிறதுக்கும் மட்டும்தானே தவிர அதர்வைஸ் ஆனா பெண்ணா இருக்கிறது ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு மணி நேரம் கொடுக்க முடியும்னா நீங்கள் வல்லரசு கட்சியில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னு பார்த்து உங்கள் மாவட்டத்தை பற்றின விஷயங்களை நீங்கள் பேசலாம். வளர்ச்சி பற்றின உங்கள் நோக்கங்களை பேசலாம். நீங்கள் என்ன பேசி அமிச்சிங்கன்னா சரியா இருந்தால் நம்ம சேனலில் போடலாம். உங்கள் மாவட்டத்தை குறித்த ஒரு சேனலை நம்ம போடலாம். நம்ம சேனலில் அந்த மாதிரி வீடியோங்களை போடலாம். பார்ப்போம். இதெல்லாம் நம்ம 1ஆம் தேதி பேசுவோம், கூகுள் மீட்டில் பேசுவோம். நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த அட்ரஸில் இருக்கிறீங்க, நீங்கள் யார் என்னன்னு பேசி வல்லரசில் நீங்கள் இணைஞ்சுன்னா எப்படி இணைஞ்சிக்கிறீங்க, என்னவா இருக்கிறீங்க, என்னவா இருக்கலாம்னு பார்க்குறீங்கன்ட்டு நான் ஒரு 8 பேர் கொண்ட குழுவை பிரித்து என்ன பண்ணேன், மாவட்டந்தோறும் ஒரு தலைவரை தனியாக போட்டு வச்சேன். நிர்வாகம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்னு. பட் கூட்டம் போயிடுச்சு. திரும்ப நான் அந்த நிர்வாகத்தை திரும்ப பண்ண பார்க்குறேன். நான் கூகுள் மீட்டில் நான் ஒரு ஐடியா வச்சிருப்பேன்ல, அதை நான் சொல்கிறேன். தந்திரங்களை கையாண்டு தான் நன்மை செய்ய முடியும். இது வந்து தந்திரமாக கூட நம்ம நினச்சிக்கலாம். சிவம் இப்போ கடவுள் அடையத்துக்கே தந்திரமாக தான் சொல்லிடுறாங்க. 9 தந்திரங்களை சொன்னது தான் சிவாகமம். தந்திரங்கள் செய்யறது தப்பு கிடையாது. அடுத்தவங்களை வந்து தரக்குறைவாக்குறது, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, மட்டமாக்குறது மட்டும்தான் குற்றம். அதர்வைஸ் நீங்கள் வந்து நல்லது செய்யறதுக்கு அப்படிதானே மருந்து மிக முள்ளதுக்காக தேனில் குழைச்சி கொடுப்போம் தானே, அது ஒரு தந்திரம் தான். ஸோ நன்மை கருதி செய்யலாம், பின்விளைவுகள் மோசமாக இல்லாத அளவுக்கு செய்யலாம். தந்திரங்களை செஞ்சு நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டுறது தப்பு. எதிராளியை பெரிய ஆளாக்கிறதுக்காக தந்திரங்களை கையாளலாம். உங்ககிட்ட விசேஷமான பண்புகள்லாம் இருக்குதுன்னு சொல்றதுக்கு தந்திரங்களை கையாளலாம். வணக்கம். வணக்கம் ஜேவிடி.
சந்தோஷம். ஒரு 20 பேர் பார்த்துக்கிறீங்க, ஒரு 6 லைக் கொடுத்துருக்கிறீங்க. நான் லைக் பண்ணுற அளவுக்கு நான் எதுவும் ஒன்றும் பேசலை, பேசலாம். 1ஆம் தேதி மாலை 9:15க்கு கூகுள் மீட்டு நான் லிங்க் அனுப்புகிறேன். லிங்கை பார்த்துட்டு நீங்கள் வாங்க. நன்றி நன்றி. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கடவுள் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கிறாரு. டிவைஸ்லாம் வந்துருச்சு. நம்ம எல்லாரையும் பர்சனலாக அவங்க வீட்லேயே போய் சந்திக்கலாம். உங்கள் கைபேசியில் உங்கள் கையில் நான் வரலாம், பார்க்க முடியாமல் என்ன. ராம்குமார் வணக்கம். ஈஸி தான், பார்ப்போம். கூகுள் மீட்டில் நம்ம நேராக சந்திப்போம். அநேகமாக நாளைக்கு லைவ் வரமாட்டேன், ஆனால் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். வெள்ளிக்கிழமை கூகுள் மீட்டில் பார்ப்போம். மற்றபடி சேனல் பாருங்கள். சேனலில் உங்கள் கமெண்ட் எழுதி வைங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுவீங்க என்னுடைய நம்பருக்கு, இல்லை கட்சி நம்பருக்கு ஃபாலோ பண்ணுவீங்க. எல்லாம் நல்லா இருக்கும். ஜெயக்குமார் ஜே வணக்கையா. மீண்டும் சந்திப்போம். நன்றி ஐயா. இறைபோதை நன்றி. கடவுள் நம்மளை நல்லா வச்சுக்கிட்டோம். வாழ்வோம், வாழ்வைப்போம், வல்லரசை உயர்த்தி காட்டுவோம். இந்த உலகை வளர்ச்சி பாதையில் நோக்கி கட்டாயமாக நாம் நகர்த்துவோம். நம்மால் முடிந்த அளவு நமக்கும் பிறருக்கும் நன்மை விளையும் வகையில் வாழ்ந்து காட்டுவோம். வாழ்வோம், வாழ வைப்போம். நன்றி.